சாரியில் காமிப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் வர சீனில் ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனை பிளான் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அதனால தான் அவங்க சாரி கட்டியிருக்கிற மாதிரி தெரியுது. தொடர்ந்து இப்போ எடுக்கப்பட்ட ஷூட்டிங் பிக்சர் எல்லாம் பார்க்கும்போது காவேரி வீட்டில் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ காவேரி வீட்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்க சீனை இன்னும் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஆக்ட்ரஸ் எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயுமே எல்லாமே காவேரி வீட்டில் இருக்க மாதிரி தான் இருக்குது. மேலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்போ பயங்கரமாக மழை பெய்கிற மாதிரி எல்லாம் கூட ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதையுமே காவேரி வீட்டில் தான் ஷூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறனால விஜய் காவேரிக்கான சீன்ஸ் அதிகமாக வரணும் அப்படின்னும் அவங்களோட குட்டி குட்டி சண்டை, ரொமான்ஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்காக நாங்கள் ஈக்கராக காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பலருமே அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பிகினோட்ஸ் கோல்டன் ஐகான் அவார்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான பெஸ்ட் ரொமான்டிக் பேருக்கான அவார்ட் இவங்களுக்கு தான் கிடச்சிருந்தது. இந்த விஷயத்தை கூட ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க.